Hello friends, welcome to cooking ideas. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ரொம்பவே கிறிஸ்பியான டேஸ்டியான மீன் மேக்கர் வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமாங்க. அதுக்கு மீன் மேக்கரை சுடு தண்ணியில் போட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சிடலாம். இப்போது அதை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து கொஞ்சம் கடலப்பருப்பு, பூண்டு, சோம்பையும் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், 2 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை கட் பண்ணி பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சம் சால்ட் தேவையான அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போது ஒரு பேனில் போதுமான அளவு எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் காய வச்சுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் வடையை தட்டி பொரிச்சு எடுத்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒன் பை ஒன்னாக போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொன்றா போட்டுக்கலாம். வடை நல்லா செவந்ததும் திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா செவந்ததும் இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கலாம். நல்லா வெந்த பிறகு திருப்பி போட்டுக்கலாம், இல்லைன்னா உடஞ்சிடும்.
இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் செவந்து வந்துச்சுன்னா நம்ம மீல் மேக்கர் வடை ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாவே இருக்கும், கிறிஸ்பியாகவும் இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதை எடுத்துட்டு அடுத்ததையும் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம்.